வாழ்க தமிழ் வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, போர் சிலம்பத்தில் வந்து ஒரு அடிமுறை படம் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு அடுத்து வந்து கோர்வை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கரண்டக்காலுக்கு வர்ற அடியை தட்ட போகிறாங்க. ரெடி, ஒன் டூ. ஆ இப்போ வந்து விலா எலும்புக்கு ஒன், அதாவது விலா இங்கே, அவ்வளோதான். கை இங்கே இருந்துச்சுன்னா கையை பிடிச்சிரும். ஸோ வந்து இங்கே தான் இருக்கும். அடுத்தது ஓகேவா? ஆ இப்போ மேலே இந்த இடத்துக்கு சென்னி அடிக்கு ஓகே. ஆ அடுத்து அடுத்ததாக தலைக்கு வரும்போது தலைக்கு தலைக்கு வந்து பண்ணால் அப்படி இறங்கி தட்டுறோம், நிற்கிறோம், பொசிஷனில் நிற்கிறோம். அடுத்தது இந்த கால் இறக்கி போட்டு, ஏன்னா ஸ்லாண்டிங்கில் இருக்கணும். இங்கே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கையில் வந்துடும். அதே மாதிரி பிளாக் பண்ணும்போது கை இங்கே தான் இருக்கணும், இந்த பொசிஷனில் இருக்கும். ஸோ வந்து இங்கே ஏறி இருந்துச்சுன்னா மிஸ் ஆகி முதுகுக்கு அடி வந்துடும். ஸோ பிளாக். அடுத்தது இப்போ ஜம்ப் பண்ணி இங்கே. இப்போ அடுத்ததாக குத்து தட்டியாச்சு. அடுத்து வலை தலைக்கு, அடுத்து காலுக்கு, அடுத்து காலுக்கு அடித்து தலைக்கு. ஆ அடுத்தது கீழே உட்காந்து மாற்று. அடுத்து அடுத்ததா உடான். உடான் அடிக்கும்போது மட்டும் கை நல்லா ஆழத்துக்கு இருக்கணும், நல்லா பெண்டாகி உட்காந்துருக்கும். ஏன்னா பின்னாடியும் போயிடக்கூடாது கம்பு, முன்னாடி ரொம்ப போயிடக்கூடாது. கரெக்டான அளவில் இருக்கணும். இல்லை அப்படின்னா தலையில் அடி வந்துடும். ம் நெக்ஸ்ட் ஸ்டார்ட். இப்போ இதை வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ண போகிறாங்க. கவுண்டிங் கொடுக்குறேன். Ready, one two three four five six seven eight nine nine ஏற்றாத. Ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen.
இப்போ இந்த பாடத்தை தொடர்ச்சியாக பண்ண போகிறாங்க, பார்க்கலாம். Ready, start. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம Insta I D Lee Master Sports Academy follow பண்ணுங்க. Bye guys.
பாய்.